கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கக்கூடிய பொறுப்புகள் வாங்க இருக்கின்ற பொறுப்புகளை பெற்று செயல்படுத்த இருக்கின்ற அனைத்து நிலை பொறுப்பாளர்களுக்கும் தமிழர் நீதி கட்சியின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறோம். இந்த நிகழ்ச்சி கிட்டத்தட்ட ஒரு 2 முறை நெல்லையில் நம்ம போடணும்னு சொல்லி அது காலதாமதமாகி ஆகி மூன்றாவது முறையாக நாம் இந்த கூட்டத்தை நடத்துகிறோம். பல்வேறு இடர்பாடுகள், ஒரு கூட்டம் நடத்துறது எவ்வளோ சிரமம் நமக்கு தெரியும். மக்களை ஒருங்கிணைக்கிறது இன்றைக்கு எவ்வளோ பெரிய விஷயம் அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். பல்வேறு பணி சுமைகள், வேலை சுமைகள் இதெல்லாம் விட்டு நாம் இந்த நிகழ்ச்சிகளுக்கு, இந்த கூட்டங்களுக்கு வருகிறோம் அப்படின்னா, ஒன்று ஒரு சமூக பற்று அல்லது சுயநலம், ரெண்டு சுயநலம், ரெண்டு விஷயம் தான் இருக்க முடியும். இன்றைக்கு தமிழர் நீதி கட்சியானது தமிழர் நலன்களுக்காக உருவாக்கப்பட்டு இதனுடைய வரலாறு என்பது ஒரு மிகப்பெரிய வரலாற்றை உள்ளடக்கியதுதான் தமிழர் நீதி கட்சி. இதை எங்கிருந்து பார்க்கணும் அப்படின்னா, தமிழர் நீதி கட்சி உருவாக்கம் என்பது மார்க்சிய அடிப்படையில் தான் நம்ம இதை பார்க்க வேண்டியிருக்கு. 1950-60களில் நக்சல்பாரி புரட்சி ஒன்று ஏற்பட்டது. மேற்கு வங்கம், சிலிகுரி மாவட்டம், சிலிகுரி வட்டம், நக்சல்பாரி அப்படிங்கிற ஒரு கிராமம் மேற்கு வங்கத்தில் இருக்குது. அங்க உழுபவனுக்கே நிலம் சொந்தம் அப்படின்ற ஒரு முழக்கம் அங்கே எழுந்தது. அப்பெல்லாம் உங்களுக்கு தெரியும், நிலங்கள் உழைப்பவன்கிட்ட கிடையாது, ஜமீன்தார்கள்ட்ட தான் இருக்கும். 1000 ஏக்கர், 500 ஏக்கர், 2000 ஏக்கர் வச்சிருப்பான். உழவர்கள் எல்லாம் அடிமையாக, கொத்தடிமைகளாக வேலை செய்யணும், பண்ணை அடிமைகளாக வேலை செய்யணும். அப்படிப்பட்ட சூழ்நிலை தான் இருந்தது. அந்த சூழ்நிலைகளை மாற்றி அமைப்பதற்காக உழுபவனுக்கே நிலம் சொந்தம், உழைப்பவனுக்கே ஆலை சொந்தம் என்கின்ற முழக்கம் தோழர் சாரு மஜும்தார் அவர்கள் தலைமையிலான அந்த எழுச்சியானது ஏற்பட்டது. அங்க மேற்கு வங்கத்தில் ஏற்பட்ட அந்த எழுச்சியானது இந்தியா முழுவதும் எதிரொலித்தது. எல்லா மாவட்டங்களும் எல்லா மாநிலங்களும் பரவுச்சு. அப்படி ஆந்திரா, பீகார், ஜார்க்கண்ட், சத்தீஸ்கர், இன்றைக்கு பீகார் என்று எல்லா மாநிலங்கள்லையும் அந்த மக்கள் மிகப்பெரிய அளவில் ஒரு போராட்டத்தை நடத்தினாங்க. இந்த பண்ணையார்களை அழித்தொழித்து விட்டு அந்த நிலங்களை எல்லாம் அந்த உழைக்கிற மக்கள், அந்த பண்ணையில வேலை செய்யற மக்கள் பகிர்ந்துகிட்டாங்க. பகிர்ந்தளித்த ஒரு சூழ்நிலையை அன்றைய நக்சல்பாரி அமைப்பு என்று உருவாக்கி தந்தது. அது பேர் வந்து நக்சல்பாரி கிடையாது, கம்யூனிஸ்ட் கட்சி. அன்றைய கம்யூனிஸ்ட் கட்சி அது. அந்த நக்சல்பாரி கிராமத்திலிருந்து அந்த ஒரு புரட்சி வெடித்ததுனால இன்றைக்கு நக்சல்பாரி அப்படின்னு நம்ம எல்லாராலையும் அழைக்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. நக்சலைட்டுமா நக்சல்பாரிமா வாய்க்கு வந்ததெல்லாம் சொல்லுவான், கடைசியில் தீவிரவாதின்றான். அங்கதான் வந்து போய் நிற்பான். நம்ம ஒரு உரிமைக்காக குரல் கொடுத்தோம் அப்படின்னா இவர்கள் சொல்லக்கூடிய கடைசி நிலை என்ன அப்படின்னா டெரரிஸ்ட், தீவிரவாதி அப்படின்றான். அப்ப அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைகள்ல தமிழ்நாட்டிலும் அழித்தொழிப்பு நடந்தது. பல்வேறு பண்ணையார்களை வெட்டி வீழ்த்தி இங்க என்ன பண்ணாங்க, நிலங்களை எல்லாம் மக்கள் எடுத்துக்கொண்டார்கள். பல நிலங்களை வந்து ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்களை பண்ணையார்களை வெட்டி வீழ்த்தி விட்டு இங்க வந்து நிலத்தை பிரிச்சுக்கிட்டாங்க. அப்படி ஒரு சூழ்நிலை நடந்தது. கிட்டத்தட்ட தமிழ்நாட்டினுடைய பண்ணையார்களுடைய அந்த பலி எண்ணிக்கையானது ஒரு 80-70 என்று நான் கருதுகிறேன். ஒரு 80 பண்ணையார் 70 பண்ணையார்கள்கிட்ட அன்றைக்கு அழித்தொழிப்பு நடத்தினாங்க. அது இன்னும் வந்து சரியான தரவுகள் நம்மகிட்ட இல்லை. ஏன்னா அழித்தொழிப்பு குழுனே இங்கே இருந்தது. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா தலைமறைவாக இருப்பாங்க. தலைமறைவாக இருந்துக்கிட்டு என்ன பண்ணுவாங்க, ஒரு பண்ணையாரை போய் வெட்டிடுவான். வெட்டிட்டு அங்கே இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட வந்து பேசி, இது வந்து உங்களுடைய நிலம், நீங்கள் தான் காலங்காலமாக இந்த நிலத்தில் உழுதீங்க, அதனால யாருக்கும் இனிமேல் நீங்கள் வேலை செய்து விவசாயம் செய்து அவனுக்கு நீ கப்பம் கட்ட வேண்டியதில்லை, அவனுக்கு நீ வரி கொடுக்க வேண்டியதில்லை என்பதாக அந்த அழித்தொழிப்புக்காரர்கள் பிரச்சாரம் செய்தார்கள். அந்த வழியில தான் நம்முடைய தோழர் கலியபெருமாள் அவர்கள் தோழர் சாரு மஜும்தார் தலைமையிலான அந்த நக்சல்பாரி அமைப்பிலே இணைந்து கொண்டு இங்கே வட மாவட்டங்கள் மட்டுமல்லாது பல இடங்களிலே அவர் மிகப்பெரிய விவசாய புரட்சியை அவர் ஏற்படுத்தினார். சாரு மஜும்தாரை வரவழைத்து இங்கே வரவழைத்து பேசியதாக கூட இந்த சமீபத்தில் விடுதலை திரைப்படம் ஒன்று வெளியானது. அந்த திரைப்படத்திலும் கூட அதை காட்டியிருப்பார்கள். ஆக அப்படிப்பட்ட ஒரு வரலாற்று பின்னணியில் தமிழ்நாட்டை பொறுத்தவரை இங்கே அழித்தொழிப்பு என்பது எந்த வகையில் சாத்தியம் என்கின்ற அந்த உள்கட்சி முரண்பாடுகள் இருக்கும் இல்லையா, விவாதங்கள் இருக்கும் இல்லையா, உட்கட்சியில் விவாதம் நடக்கும். ஒரு சில பிரச்சனைகள் நம்ம வந்து செஞ்சோம் அப்படின்னா இது சரிதானா என்பதாக அங்கே வந்து விவாதங்கள் நடக்கும். அப்படி விவாதங்கள் நடக்கின்ற போது அந்த அழித்தொழிப்பு தமிழ்நாட்டிற்கு தேவையில்லை, இங்கே ஜனநாயக பாதை தேவை என்கின்ற இரண்டு பிரிவுகள் உருவாகிறது அந்த அமைப்புக்குள்ளேயே.
அப்படி உருவாகின்ற போது அந்த அழித்தொழிப்புக்காரர்களுடைய அரசு சும்மா இருக்காது இல்லையா? அவர்களை ஒடுக்குவார்கள், அவர்களை பல்வேறு வகையில் சிறை சேதம் பண்ணுவார்கள். அப்படியாக அந்த ஒடுக்குமுறையினாலும் இவர்கள் எடுத்த அந்த ஸ்டாண்டு, அந்த கொள்கையினாலும் அந்த அழித்தொழிப்பு பாதை மாற்றப்பட்டு இங்கே என்ன பண்ணுறாங்கன்னா, இங்கே ஒட்டுமொத்த இந்திய விடுதலையா தமிழ்நாடு விடுதலையா என்கின்ற பிரச்சனை வருது அந்த காலகட்டங்களில். அதுதான் தேசிய இன விடுதலையா அல்லது வர்க்க விடுதலையா என்கின்ற பிரச்சனை எழும்புகிறது. அப்படி எழும்புகின்ற போது புலவர் கலியபெருமாள் அவர்கள், தோழர் தமிழரசன் அவர்கள், இவங்கெல்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னா, முதன்மையானது வர்க்க விடுதலை அல்ல, தமிழ்நாட்டை பொறுத்தவரை இங்கே தமிழர் விடுதலை, தனித்தமிழ்நாடு வேண்டும் என்று தோழர் தமிழரசனும் புலவர் கலியபெருமாள் அவர்களும் ஒரு முடிவை எடுத்து பயணத்தை தொடங்கினார்கள். ஆயுத வழிதான், ஆயுதத்தை கொண்டு தனித்தமிழ்நாடு அமைக்க வேண்டும், காவிரி உரிமையை மீட்க வேண்டும், தமிழர் இழந்த எல்லைகளை மீட்க வேண்டும், தமிழர் தனித்த இறையாண்மை மிக்க ஒரு நாட்டை உருவாக்க வேண்டும் என்று கனவுகள் கண்டார்கள் தோழர் தமிழரசனும் புலவர் கலியபெருமாள் அவர்களும். அப்படிப்பட்ட நிலையில்தான் தமிழ்நாடு விடுதலைப்படை உருவாக்கப்பட்டது. தமிழ்நாடு விடுதலைப்படை உருவாக்கப்பட்டு ஆயுத வழியிலே தமிழ்நாட்டை அடைந்து விடுவோம் என்று பல்வேறு போராட்டங்களை அவர் நடத்தினார்கள். இதற்கு எதிர்ப்பாக இந்த போராட்டங்களை நசுக்குவதற்கு பல்வேறு வடிவங்களில் இருக்கக்கூடிய இந்திய ஏகாதிபத்தியத்தின் ஏவுகோளாக இருக்கக்கூடிய காவல் நிலையங்கள் உட்பட பல்வேறு தாக்குதல்களை அன்றைய தமிழரசன் குழுவினர்கள் நடத்தினார்கள். அதெல்லாம் வரலாறு. அந்த வழியில் வந்தவர்தான் தோழர் சுபா இளவரசன் அவர்கள். மிகப்பெரிய பாரம்பரியமிக்க ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு வரலாற்றை கொண்டு உருவாக்கப்பட்டதுதான் தமிழர் நீதி கட்சி. அப்படிப்பட்ட நீதி கட்சியில் நாம் பொறுப்பு வகிக்கப் போகின்றோம், அப்படிப்பட்ட நீதி கட்சியில் நாம் பயணிக்கப் போகின்றோம் என்கின்ற தெம்பும் திறன் இருமாப்பும் நமக்கு வேண்டும். இன்றைக்கு தமிழர் நலன் சார்ந்து எத்தனையோ கட்சிகள் இருக்கிறது, நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். வரலாறை சொல்ல முடியுமா அப்படின்னா வரலாறை சொல்ல முடியாது. என்ன வரலாறு சொல்லுவோம் அப்படின்னா, கொச்சையாக சொல்ல போனால் பெண்களை ஏமாற்றுகின்ற வரலாறைத்தான் சொல்லுவார்கள். எத்தனை பெண்கள் என்று கணக்கிடக்கூடிய ஒரு நிலைதான் இன்றைக்கு தலைவர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் ஒரு தலைமை பண்புக்கு தகுதியில்லாதவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் தோழர்களே, நாம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். 13 ஆண்டுகள் கொடுஞ்சிறையை கழித்துவிட்டு தமிழ், தமிழர், தமிழ்நாட்டிற்காக இன்று வரை களத்திலே நின்று கொண்டிருக்கிற தோழர் சுபா இளவரசன் தலைமையிலான தமிழர் நீதி கட்சியிலே நாம் பயணிப்பதற்கு எத்தனைக்க வேண்டும்.
என்ன வரலாறு இருக்கிறது இவர்களுக்கு? இன்றைக்கு தமிழர் தமிழர் என்று பேசி தமிழ் தேசியம் என்றால் என்னவென்று தெரியவில்லை பலருக்கு. ஏதோ ஒரு ஸ்லோகம் சொல்றதை போல இந்த கோவில்களில் வந்து ஸ்லோகம் சொல்லுவாங்க. அவன் என்ன சொல்றான்னு நமக்கு தெரியாது, நமக்கும் புரியாது. ஆனாலும் அந்த காதுகளில் வந்து இனிமையாக இருக்குது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்காக நம்ம வந்து மீண்டும் மீண்டும் கோவில்களுக்கு வந்து அவன் என்னதான் சொல்லுதான் அப்படின்னு நமக்கு ஒன்றுமே புரியாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கு தமிழ் தேசியம் என்பது, தமிழ் தேசிய இன விடுதலை என்பது இவர்களின் சரக்காகிவிட்டது, விற்பனை சரக்காகிவிட்டது. அதை வைத்து வியாபாரம் செய்வதற்கு இன்றைக்கு புற்றீசல்கள் போல தமிழ் தேசியம் என்றால் என்ன, தமிழின விடுதலை என்றால் என்ன, அதற்கு என்ன செய்ய வேண்டும், அதற்கு என்ன வழிவகை இருக்கிறது என்பதாக எந்த ஒரு இதுவும் இல்லாமல், எந்த ஒரு போக்கும் இல்லாமல் இன்றைக்கு புற்றீசல்கள் போல தமிழர் தமிழர் என்று கிளம்பி வருகிறார்கள். சரி, இவர்களாவது ஒரு உருப்படியாக இருப்பான்னு பார்த்தா எவனும் உருப்படியா இல்லை. அப்படிங்கிற நிலையில தான் நாம என்ன செஞ்சிருக்கிறோம், தமிழர் நீதி கட்சியில் பயணம் செய்வதற்கு நாம் ஆயத்தமாகி இருக்கின்றோம். ஒரு எக்ஸ்பிரஸ், ஒரு வேகம் எடுக்கக்கூடிய, ஒரு 500 கிலோமீட்டர் 600 கிலோமீட்டர் வேகம் எடுக்கக்கூடிய ஒரு வண்டி தான் தமிழர் நீதி கட்சி. அதில் ஏறி உட்கார்ந்து பயணிப்பதற்கு நாம் தயாராக இருக்கின்றோம். விரைவில் நம்முடைய பயணங்கள் தொடரும். தமிழர்கள் இறையாண்மை மிக்க ஒரு தேசத்திலே வாழ வேண்டும். இன்றைக்கு இறையாண்மை தமிழ்நாட்டில் இருக்கிறதா என்றால் அது கேள்விக்குறிதான். அதுதான் நம்ம கொள்கை முழக்கமாக தமிழர் நீதி கட்சி, சாதிகளை மறுப்போம், தமிழர்களாக வாழ்வோம். எவ்வளவு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இது. சாதிகளை மறுப்போம், தமிழர்களாக வாழ்வோம். இந்த முழக்கத்தை வச்சுதான் நம்ம என்ன பண்றோம், தமிழர்களாக ஒருங்கிணைக்கிறோம். சரி, நம்ம சாதியை மறுப்போம்யா, ஆனா சாதி வெறியர்கள் வந்து சாதியை விட்டு கொடுப்பானா? அவன் சாதி பெருமைகளை விட்டு கொடுப்பானா? ஆண்ட பரம்பரை மீசையை திருகிட்டு வரதை விட்டு கொடுப்பானா? ஒரு சமூகத்தை அடிமையாக வைத்திருப்பதை அவன் பெருமையாக கருதுகின்றானே, அதை விட்டு கொடுப்பானா என்றால் அவன் விட்டு கொடுக்க மாட்டான். ஏன்னா இந்த சாதி என்பது படிநிலைகளை கொண்டது. ஒரு சாதி மேல, ஒரு சாதி கீழே. அப்ப கீழே இருக்கிறவன் என்ன செய்வான், தனக்கு கீழே உள்ளவனை, நமக்கு கீழே ஒருத்தன் இருக்கான், இவனுக்கு மேல ஒருத்தன் இருக்கான், அவன் என்ன நினைப்பான், ஏய் நமக்கு கீழே ஒருத்தன் இருக்கிறான் என்பதாக படிநிலைகளை கொண்டதாக இது இருக்கிறது. அப்ப சாதியம் என்பது சாதிகளாக நாம் தனித்து நின்று ஒன்றும் செய்துவிட முடியாது. சாதி பெருமை வேணா பேசிக்கலாம், டேய் நாங்கள்லாம் ஆண்ட பரம்பரடா, அப்படின்னு மீசையை முறுக்கிடலாம். அடுத்த நாள் சிறையில் போய் இருக்கணும். ஆண்ட பரம்பரை என்ன பண்ணுவான்? சிறையில் வச்சு பிதுக்கி எடுத்துருவான் ஆண்ட பரம்பரைகளை, இல்லையா? அப்ப ஆண்ட பரம்பரைகள் என்பது எப்படியாக இருக்க வேண்டும் என்றால், நம்ம உண்மையிலே ஆண்ட பரம்பரைனா ஆண்ட பரம்பரை தான், அதில் எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. இன்றைக்கு எப்படி இருக்கிறோம், இன்றைக்கு எந்த நிலைமையில் இருக்கிறோம் அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கணும். அப்ப இன்றைக்கு அடிமை பரம்பரை என்று வேண்டுமானால் சொல்லலாம். யாருக்கு அடிமை? ஒரு சாதிக்கு இன்னொரு சாதி அடிமை. பணம் வச்சிருக்கிறவனுக்கு பணம் இல்லாதவன் அடிமை, இல்லையா? அவன் சொல்றதானே கேட்க வேண்டிய சூழ்நிலை உருவாகுது. நம்ம குரல் எழுப்ப முடியாத அளவிற்கு இன்றைக்கு குரல் வலைகள் நெரிக்கப்படுகின்றது. இன்றைக்கு நம்முடைய கட்சி தோழர் ஒருவர் ராஜ்குமார் என்பவர் பருத்திக்குளத்தை சேர்ந்தவர், ஒரு தம்பி. அவர் என்ன பண்றாரு, ஒரு வாட்ஸ்அப்பில் ஒரு ஸ்டேட்டஸ் வைக்கிறாருங்க. ஒரு சாதி பெருமையான ஸ்டேட்டஸ் தான், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவர் என்ன சொல்றாரு, பருத்தி குளத்துக்கு நாங்க தாயா ஆளு, எங்களை தாண்டி யாரும் இல்லை அப்படின்ற மாதிரியான வந்து அவர் ஒரு ஸ்டேட்டஸ் ஒன்று வைக்கிறாரு. இதை என்ன பண்றான்னா காவல்துறை, அது ஒரு தனி பிரிவுன்னு நினைக்கிறேன், இன்ஸ்டாகிராம் போன்ற இந்த வலைத்தளங்களை வந்து கண்காணித்து யார் வன்முறையை தூண்டுவதாக இருக்கிறார்களோ அவர்களை வந்து காவல்துறை நடவடிக்கை எடுக்கிறதாக வந்து சொல்லியிருக்காங்க. அதன்படி வந்து இன்னைக்கு ராஜ்குமார் என்ற நம்முடைய தமிழர் நீதி கட்சியில் பயணிக்கக்கூடிய ஒரு தோழரை வந்து கைது செய்திருக்காங்க. இது வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அதுபோன்று எவ்வளவு பெரிய விஷயங்கள்லாம் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு. கொலைகள் செய்வதற்கு திட்டம் தீட்டப்படுகிறது, வன்முறைகளுக்கு திட்டம் தீட்டப்படுகிறது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையெல்லாம் கவனிக்காம எங்கேயோ ஒரு பருத்திக்குளம் ஒரு மூலையில் இருந்துட்டு எங்க பருத்தி குளத்துக்கு நாங்களாயா பெருமை அப்படின்னு சொல்றது வந்து உனக்கு இடிக்குதா? வெக்கமா இல்லை உனக்கு? கைது செய்கிறாயே. ஆமாம், அவர்கள் பருத்தி குளத்துக்கு அவர்கள் தான் ஹீரோ, நீயா ஹீரோ? பருத்தி குளத்தை சேர்ந்தவர்கள் தான் பருத்தி குளத்துக்கு ஹீரோ. அதை பேசக்கூடாதா? என்ன கொடுமை இது? இது போன்ற நடவடிக்கைகளை வந்து கைவிட வேண்டும். இது போன்ற நடவடிக்கைகளை நீங்கள் காவல்துறை தொடரும் என்று சொன்னால் நாங்கள் வந்து ஒரு லிஸ்ட் போட்டு கொடுப்போம், அவங்களெல்லாம் நீங்க கைது பண்ணணும். இன்னைக்கு எப்படி நடந்துகிட்டு இருக்கு சமூக வலைதளங்கள்ல? சாதி பெருமை தானே பேசிக்கிட்டு இருக்கிறான். சாதி பெருமை, சாதி சங்கத்தை தடை செய்யறதுக்கு நீ உத்தரவிடுவியா? சாதி சங்கத்தை தடை செய் சொல்லி பாரு, உனக்கு ஓட்டு போடுவானா? இன்றைக்கு ஆளுகின்ற கட்சிகள் கூட சாதி ரீதியாக மாவட்ட செயலாளர்களை கொடுக்க வேண்டும், பிரதிநிதித்துவம் கொடுக்க வேண்டும் என்று வெளிப்படையாக சொல்லுகிறார்கள். எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. சாதி ரீதியாக எவன் எந்த சாதி பெருசா இருக்கானோ அந்த சாதிகளுக்கு மாவட்ட செயலாளரை நாங்கள் கொடுப்போம், பிரதிநிதித்துவம் கொடுப்போம் என்று சொல்லி ஆளுகின்ற கட்சிகள் கூட அப்படி அந்த நிலைக்கு இன்றைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. சாதியினுடைய பிடி இறுகி கொண்டிருக்கிறது, சாதியத்தினுடைய பிடி இறுகி கொண்டிருக்கிறது. அந்த நிலையில் தான் நாம் தமிழர் நீதி கட்சியை பற்றி பின்பற்ற வேண்டிய தேவை இருக்கிறது. ஆக இப்படிப்பட்ட நிலையில் தான் தோழர் புலவர் கலியபெருமாள் அவர்களை நாம் நினைவு கூற வேண்டியிருக்கிறது. புலவர் கலியபெருமாள் அவர்கள் ஒரு வாத்தியார், நல்லா படிச்சுட்டு அவருக்கு ஆயுதம் தூக்கணும், மக்களை அணிதிரட்டணும், என்ன இருக்கு? வாத்தியார் சம்பளம் இன்னைக்கு எவ்வளவு? 1 லட்சம் ரூபா, லட்சக்கணக்கில் சம்பளம் வாங்குறாங்க இல்லையா? அந்த சம்பளத்தை விட்டு விட்டு மக்களுக்காக மக்களை அணிதிரட்ட வேண்டும் என்று அன்றைக்கு புலவர் கலியபெருமாள் போன்றவர்கள் இந்த தளத்தை ஏற்படுத்தினால்தான் இன்றைக்கு நாம் ஒரு சில உரிமைகளை பெற்றிருக்கிறோம். காவல் நிலையத்தில் வன்கொடுமை, லாக்அப் டெத்து, காவல் நிலையத்தில் வந்து பெண்கள் போக முடியாது, பெண்களை பிடிச்சி, ஏன்னா இவர்களுக்கு அவ்வளவு அதிகாரம் இருக்கான் காவல்துறைக்கு. வன்முறை செய்வது, வன்கொடுமை செய்வது போன்ற எச்ச பொறுக்கி வேலைகள் எல்லாம் செய்து கொண்டிருந்தார்கள். அதை அடித்து நொறுக்கிய பெருமை தமிழ்நாடு விடுதலை படை தமிழர் நீதி கட்சிக்கு உண்டு என்று சொன்னால் அதுதான் நம்முடைய பெருமை. எந்த சாதி சங்கையா போராடி நமக்கான உரிமைகளை பெற்றுக் கொடுத்திருக்கு சொல்ல முடியுமா? எந்த சாதி சங்கங்கள் நமக்கான உரிமைகளை பெற்றுக் கொடுத்திருக்கு? காவிரி நதிநீர் உரிமை, காவிரிக்காக காவிரியில வந்து நமக்கு வரக்கூடிய அந்த தண்ணீரை மறிச்சு அணை கட்டுறான் கர்நாடகத்துக்காரன். அப்ப என்ன பண்றாரு, அந்த அணையை உடைக்கணும்னு சொல்லி தோழர் தமிழரசன் அவர்கள் அந்த அணையை உடைப்பதற்காக ஒரு எஸ்டிமேட் போட்டு குண்டு தயாரிப்பதற்கு பணத்தை திரட்டுகிறார்கள். அப்படி திரட்டுகின்ற போதுதான் அங்கே ஒரு வங்கியிலே பறிமுதல் செய்வதற்காக இவர்கள் குழு போகிறது. தோழர் தமிழரசன் தலைமையிலான குழு போகிறது. அப்படி போகின்ற போது காவல்துறையினுடைய உளவு பிரிவில் ஒரு தனியாக இருக்கும், ஒவ்வொரு இதுலையும் வச்சிருப்பான் உளவு பிரிவு. அந்த உளவு பிரிவு என்ன பண்றான், தோழர் தமிழரசனை பின்தொடர்கிறார்கள். பின்தொடர்ந்து அந்த வங்கியிலே தமிழ்நாட்டின் உரிமைக்காக ஒரு மிகப்பெரிய வேலையை செய்ய வேண்டும் என்று நினைத்து ஒரு திட்டத்தை தீட்டி அதற்காக பணத்தை, மக்கள் பணத்தை தோழர் தமிழரசனை எடுத்துக்கொண்டு வருகின்ற போது இவர்கள் தமிழரசனை அடித்தே கொன்றார்கள். காவல்துறையைச் சேர்ந்தவர்கள் அடித்து கொன்றதோடு மட்டுமல்ல, மக்கள் அடித்துக் கொன்றார்கள் என்று ஒரு பொய் மூட்டையை அவிழ்த்து விட்டார்கள். இன்று வரையும் அதைத்தான் அவிழ்த்து விட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர் என்ன செய்தார்? யாருக்காக? அவருடைய சொந்த நலனுக்காக அவர் அந்த செயலை செய்தாரா? இல்லை. தமிழ்நாட்டிற்கு தண்ணீர் வேண்டும். தண்ணீரை ஒருத்தன் மறிச்சிட்டான். அந்த மறிச்ச தண்ணீரை தமிழ்நாடு அரசு கொண்டு வராது. ஏன்னா இன்றைக்கு தெரியும், பல உரிமைகள், நம்முடைய தமிழர் உரிமைகள் பறிக்கப்பட்டு இன்றைக்கு கடிதம் எழுதக்கூடிய சூழ்நிலை தான் இருக்குது. கடிதத்தை தாண்டி இவனால் ஒன்றும் பண்ண முடியல. அப்படிப்பட்ட நேரத்தில் செயல் வீரராக தோழர் தமிழரசன் அவர்கள் செயல்பட்டார். அவரை இந்த காவல்துறை அடித்தே கொன்று, அப்பவும் பார்த்தீங்கன்னா அவர் கையில் வந்து ஆயுதம் இருக்குதுங்க. தோழர் தமிழரசன் கையில் ஆயுதம் வைத்துக் கொண்டிருக்கிறார். AK-47 துப்பாக்கி இருக்குது. துப்பாக்கியை சுட்டுட்டு அந்த இவருக்கு நோக்கி வரக்கூடிய அணிகளை சமாளித்து விட்டு அவர் சென்றிருக்கலாம். ஆனால் அவர் என்ன சொன்னார் தெரியுமா? அவருடன் ஒரு 4 தோழர்கள், நாம் இப்பொழுது ஆயுத பிரயோகம் செய்தோம் என்று சொன்னால் அடுத்து வரக்கூடிய தமிழ் தேசியம், தமிழர் இன விடுதலை என்று வரக்கூடிய தோழர்களை ஒடுக்கி விடுவார்கள். நாம் இந்த தியாகத்தை கட்டாயமாக நாம் செய்ய வேண்டும். நாம் செத்தாலும் பரவாயில்லை, அடுத்தவர்கள் இந்த விஷயத்தை கையெடுத்து செல்ல வேண்டும் என்பதற்காக தன்னுடைய உயிரை தியாகம் செய்தவர் தான் தோழர் தமிழரசன் அவர்கள். எவ்வளவு பெரிய தியாகம்! அந்த தியாகத்தை எல்லாம் இன்றைக்கு மறைத்துவிட்டு எவனாவது தமிழ் தேசியம் பேசுறவன் தோழர் தமிழரசனை பத்தி பேசுறானா? பேச மாட்டான். ஏன்னா தெரியாது அவனுக்கு, தெரிந்தாலும் மறைப்பார்கள். தோழர் தமிழரசனை பேசாமல் இங்கே தமிழ் தேசியம் பேசுகிறவர்கள் வெற்று கூச்சல்காரர்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தமிழரசனை பேசக்கூடிய ஒரே அமைப்பு எது? தமிழர் நீதி கட்சி. தமிழர் நீதி கட்சியை தவிர தோழர் தமிழரசனை உயர்த்தி பிடிப்பவர்கள் யார்? நாம் தான் உயர்த்தி பிடிக்க வேண்டும். ஆக இவர்கள் ஓட்டிற்காக, இவர்களுடைய சொந்த நலனுக்காக இன்றைக்கு தமிழ் தேசியம் என்கின்ற அந்த வார்த்தையை கொச்சைப்படுத்தி இன்றைக்கு கட்சி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதற்கு மாற்றாகத்தான் தமிழர் நீதி கட்சி இங்கே நாம் வலுப்பெற இருக்கின்றோம். தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு தமிழர் நீதி கட்சி வேர் பரப்பி இருக்கிறது. நெல்லை மாவட்டம் என்பது தமிழர் நீதி கட்சியினுடைய கோட்டை. இங்க ஒரு வகையில் அரசியல் செய்ய முடியாது. தமிழ் தேசிய அரசியல் எவனும் செய்ய முடியாது. ஏமாத்துக்காரனுக்கு இங்க இடம் கிடையாது, ஏமாற்ற முடியாது. தமிழ் தேசியம் என்று போலி தேசியத்தை பேசிக்கொண்டு ஊருக்குள் நுழைய முடியாது.
அப்படிப்பட்ட ஒரு நிலையை நாங்கள் ஏற்படுத்துவோம். அதுதான் இன்றைக்கு நிர்வாகிகள் எல்லாம் வந்திருக்கிறோம், பொறுப்பாளர்கள்லாம் இன்னைக்கு பொறுப்பு வாங்குறதுக்காக நம்முடைய தோழர் சிவா இளவரசன் அவர்கள் பொறுப்புகளெல்லாம் அறிவிப்பாங்க. நாம் பொறுமையாக இருந்து அவர் கடைசியாக எழுச்சுரையாற்ற இருக்கிறார். நம்ம பொறுமையாக இருந்து அதெல்லாம் நம்ம கேட்டுக்கிட்டு பொறுப்பாளர்களுடைய கடமை என்ன என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பொறுப்பாளர்கள் பொறுப்புகளை வாங்கி வைத்துக்கொண்டு வீட்டில் இருப்பதல்ல பொறுப்பு என்பது. இன்றைக்கு நாம் பொறுப்புகளை பெற்றுக்கொண்டு கிராமங்கள் நோக்கி செல்ல வேண்டும். ஒவ்வொரு தனி மனிதனையும் நாம் வெல்ல வேண்டும். ஒவ்வொரு மனிதர்களுக்குள்ளும் நாம் ஊடுருவ வேண்டும். இன்றைக்கு எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கிறது, அந்த பிரச்சனைகள் எல்லாம் நாம் குறைந்தபட்ச அளவிற்கு நாம் சரி செய்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும். நம்முடைய குடும்பத்தில் பிரச்சனை இருந்தால் நம்ம சரி செய்வோம் இல்லையா? நம்ம ஒன்றா சேர்ந்து எல்லாம் செய்வோம் இல்லையா? அப்படித்தான் இங்கே வந்திருக்கக்கூடிய அனைவரும் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தான் தமிழர் நீதி கட்சி தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிறது. பல்வேறு நிலைகளில் நம்ம செயல்பட்டு இருக்கிறோம். அப்ப அப்படிப்பட்ட நிலையில பிரச்சனை இல்லாத ஒரு தமிழகத்தை நாம் உருவாக்க வேண்டும். தனி மனிதர்களுக்கு பிரச்சனை இருக்கக்கூடாது. அப்ப அதற்கான ஒரு நிலைகளை நாம் தொடர்ச்சியாக ஏற்படுத்துவதற்கு நாம் முயற்சிகளை நம்ம ஈடுபடுவோம். இப்ப சமீபத்தில் கூட நேற்று ஒரு நிகழ்ச்சிக்காக போனோம். அது எந்த ஒரு சேரன் மகாதேவி. சேரன் மகாதேவி நேற்று போனோங்க. நேற்று மாலையில் ஒரு 5 மணிக்கு மேலே நெல்லையிலேருந்து நாங்களும் பொறுப்பாளர் அழகுராஜன் நம்முடைய மாவட்டம் எல்லாம் போனோம். அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 250 குடும்பங்களுக்கு ஆதிதிராவிடர் நலத்துறை பட்டா கொடுத்து வீடு கட்டிக்கிட்டு இருக்காங்க. ஒரு 100-150 வீடுகள் கட்டியிருப்பாங்க. இன்னும் படிப்படியாக வீடு கட்டிக்கிட்டு இருக்காங்க. அது அந்த சேரன் மகாதேவி இடம் அப்படிங்கிறது ஒரு ரயில்வே ரோடு போகுது. அந்த ரயில்வே பாதைக்கு அந்த பக்கமாக அந்த இடம் இருக்குது. ஒரு கொஞ்சம் தூரம் வந்தோம்னா ஒரு சாலை இருக்குது, அந்த பிரதான சாலை இருக்குது. அந்த சாலைக்கு வர்றதுக்கு ஒரு அரைக்கு 500 மீட்டர் கூட இருக்காது, அந்த அவ்வளோக்குள்ள தான் இருக்குது. அப்போ இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அங்கே பாலம் போடுவதற்கான வேலைகளை எல்லாம் நடத்துவதாக அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அடிப்படை வசதிகள் செய்து கொடுக்கிறது போன்ற விஷயங்கள்லாம் அந்த நிலத்தை அவர்களோட பட்டா கொடுத்து சொல்லும் போது எல்லா விஷயத்தையும் சொல்லியிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட நிலையில பாருங்க, ஒரு தனிநபர் திமுகவை சேர்ந்தவர் என்ன பண்றாருன்னா, அந்த பாதை 15 சென்ட் அளவிலாக இருக்குதுங்க. நம்ம நேற்று போய் அந்த நேரடியாக போய் அங்கே போய் பார்த்தோம். அந்த 15 சென்ட் அளவிலான அந்த இடத்த தனிநபர் திமுக அப்படின்ற ஒரு அந்த வார்த்தையை வச்சுக்கிட்டு ஆக்கிரமிப்பு செய்யறாங்க. ஆக்கிரமிப்பு செஞ்சதோடு மட்டுமல்ல, இவன் என்ன பண்றான், இவனுக்கு இருக்கு இடம், அந்த இடத்திலே நல்லா செய்யலாம், நிறைய விஷயங்கள் இருக்கு. இவனுக்கு வாங்க அவ்வளோ ஆசை. நீ போகும்போது என்னத்தை கொண்டு போக போற? ஒரு மயிரும் கிடையாது, வெறும் கையோட தான் போவ. நெத்தியில ஒரு ரூபா வச்சிருந்தா கூட எடுத்துட்டு தான் விடுவான். ஆனா இவனுக்கு அந்த 250 குடும்பத்தின் வயிற்றிலே அடிப்பதற்கு இவன் துணிஞ்சிருக்கான் பாருங்க. எவ்வளவு பெரிய கேவலம், எவ்வளவு பெரிய கேவலமான ஒரு செயல். 250 குடும்பங்கள் இன்றைக்கு அங்கே தத்தளித்துக் கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட நிலைமையில நம்ம போறோம். இவன் பாருங்க, அந்த பாதையில நடுவுல வீடை கட்டி வச்சிருக்கான், ஏதோ தொழிற்சாலை கட்டுறதுக்காக கட்டி வச்சிருக்கான். அப்ப அங்க மக்கள் அடிப்படை வசதி இல்லாம இருக்கிறாங்க. அந்த பாதையும் இவர்களுக்கு வந்து அந்த துணை வழி சப்வே என்று சொல்லக்கூடிய அந்த பாதையும் போட்டாங்கன்னா அந்த மக்கள் மிகச்சிறப்பான ஒரு வாழ்க்கையை வந்து அவங்க வாழ்வாங்க. அப்படிப்பட்ட ஒரு நிலை இருக்கிறது. இது பாருங்க, அந்த விஓ, அந்த பகுதியில் இருக்கிற விஏஓ, தாசில்தார், இவர்கள்லாம் கூட்டு களவாணிங்க, கூட்டு சேர்ந்துக்கிட்டு இவர்களும் என்ன பண்ணாங்க, 2017 எங்களுக்கு எப்படியாவது நீதி வேண்டும், எங்களுக்கு வழி ஏற்படுத்தி கொடுங்க அப்படின்னு ஏறாத படி இல்லை, எங்கெங்கேயோ போயிட்டாங்க, மனுக்களை கொடுத்துருக்காங்க, எல்லா விஷயமும் செஞ்சு பார்த்துட்டாங்க. ஆனா அந்த விஏஓ சொல்றானா, அவன் பேர் என்ன பேருன்னு தெரியல, துரைப்பாண்டியா, துரைப்பாண்டின்ற விஏஓ சொல்றானா, நீ எங்க மனு கொடுத்தாலும் என்கிட்ட தாண்டா வரும். எப்படி நீ எங்க மனு கொடுத்தாலும் என்கிட்ட தான் வரும், என்னை தாண்டி நீ ஒன்றும் பண்ண முடியாது என்று 250 குடும்பங்களை அவன் நாசப்படுத்தி வைத்திருக்கிறான். அப்ப இவனும் இந்த இடத்த கட்டினவன் இடம் வந்து ஆக்கிரமிப்பு பண்றானோன்றான், இவனும் எல்லா இடத்துலையும் போய் என்ன பண்றான், கரெக்ட் பண்றது. கரெக்ட் பண்றதுனா காசு கொடுத்து அவங்க உங்களுக்கு மனு அனுப்புவாங்க, நான் உங்களுக்கு சரி செஞ்சிருவேன், அப்ப அதை நீங்க கண்டுக்கிறாதீங்க. அவங்கெல்லாம் பாமர மக்கள், ஒன்றும் தெரியாத மக்கள், சும்மா கத்துவான், கூச்சல் போடுவான், மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு நாள் ரெண்டு நாள் போராட்டம் பண்ணுவான் என்பதாக கருதி கொண்டு இவர்கள் என்ன பண்றான், 250 குடும்பங்களை நாசப்படுத்துகின்ற வேலையை கூட்டுக்களவாணித்தனமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். தமிழர் நீதி கட்சி களமிறங்கி விட்டது. அவர்களுக்கு பாதை இன்னும் சரியாக சொல்லுகிறேன், 3 மாத காலத்திற்குள் அவர்கள் பாதை அமைத்துக் கொடுக்காவிட்டால் மிகப்பெரிய போராட்டத்தை நடத்துவோம் என்பதை இந்த நேரத்தில் எச்சரிக்கையோடு சொல்கிறேன். தலைவர் வருவார், தோழர் சுபா அவர்கள் களத்துக்கு வருவார். நெல்லையிலும் சரி, தென்காசி மாவட்டத்திலும் சரி, எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது. எங்கள் கட்சிக்காரர்களை மிரட்டி பார்ப்பது, தமிழர் நீதி கட்சி என்று வந்தால் அவர்களை சிறைப்படுத்துவது என்ற இந்த வேலையெல்லாம் செஞ்சீங்கன்னா மிகப்பெரிய விளைவுகளை நீங்கள் சந்திக்க வேண்டியிருக்கும். தமிழ்நாடு முழுவதும் போராட்டங்கள் நடக்கும் என்பதை எச்சரிக்கையோடு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அந்த